லுக்கை வச்சு ஒருத்தரை ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஹிந்தி டாக் ஷோல கேட்கப்பட்ட கேள்விக்கு தரமான பதிலடி கொடுத்திருக்காரு atlee. தமிழ் சினிமால முன்னணி இயக்குனரா உயர்ந்து நிற்கிறவர் தான் atlee. இவர் இயக்கக்கூடிய படங்கள் மீது பல விமர்சனங்கள் இருந்தாலும் இவர் டைரக்ட் பண்ண 5 படமும் மெகா ஹிட் படம் தான். இயக்குனர் சங்கர் கிட்ட உதவி இயக்குனரா பணியாற்றிய atlee ராஜா ராணி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா டைரக்டரா அறிமுகமானாரு. 2013ஆம் ஆண்டு வெளியான இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை அமைஞ்சது. அதுக்கப்புறமா விஜயோட கூட்டணி அமைச்சு தெரி, மெர்சல், பிகில்னு எல்லா படமுமே ஹாட்ரிக் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். தமிழ்ல தொடர் வெற்றிகளை குவித்த atlee jawan அப்படிங்கிற படத்தின் மூலமா பாலிவுட்லயும் என்ட்ரி கொடுத்தாரு. ஷாருக்கான் நடிப்புல அட்லியோட இயக்கத்துல வெளியான jawan திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். 1000 கோடிக்கு மேல வசூலித்து சாதனையும் படைச்சது. அதுக்கப்புறமா இந்திய அளவுல பிரபலமான டைரக்டரா உருவெடுத்திருக்காரு atlee. இப்போ தான் இயக்கிய தெரி அப்படிங்கிற திரைப்படத்தை ஹிந்தியில ரீமேக் செஞ்சு தயாரிச்சிருக்காரு atlee. இயக்குனரா மட்டும் இல்லாம இப்போ தயாரிப்பாளராகவும் அவதாரம் எடுத்திருக்காரு. சமீபத்துல ஒரு டிவி ஷோல atlee babyjohn படக்குழுவோட கலந்துகிட்டாரு. ஹிந்தியில பிரபலமான டிவி ஷோல ஒண்ணுதான் கபில் சர்மா அவர்களுடைய ஷோ. இந்த ஷோல atlee கலந்துகிட்டு அவர் பேசிட்டு இருக்கும் போது atlee கிட்ட அந்த தொகுப்பாளர் ஏதாவது ஒரு நடிகர் இல்ல ப்ரொடியூசரை நீங்க பார்க்கும்போது அட்லியா யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டாரு. அந்த தொகுப்பாளர் தன்னுடைய லுக்கை வச்சுதான் இந்த மாதிரி கேட்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட atlee, என்னுடைய முதல் பட ப்ரொடியூசர் AR Murugadoss sir தான். அவர் என்னோட கதையை தான் பார்த்தாரு. கதை எப்படி இருக்கு, நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கறத அவர் பார்க்கவே இல்லை. ஒருத்தரோட லுக்கை வச்சு அவங்க எப்படி அப்படிங்கிற முடிவுக்கு வரக்கூடாது. அவங்களுடைய எண்ணத்தையும் அவங்களுடைய திறமையும் வச்சுதான் அவங்க எப்படி அப்படிங்கிற முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னாரு. இதன் மூலமா அந்த தொகுப்பாளருக்கு தரமான பதிலடி கொடுத்திருக்காரு atlee. இந்த நிலையில இப்போ இருக்கக்கூடிய இந்திய திரையுலகிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய இயக்குநர்கள்ல டாப்ல இருக்கிறவர் atlee. அந்த அளவுக்கு அவர் உயர்ந்திருக்காரு அப்படிங்கிற விஷயத்த இப்போ பலரும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.